நகராட்சி மற்றும் நீர்வளத்துறையில் லஞ்சம் வாங்கிக் கொண்டு பணியாளர்கள் நியமனம் செய்ததாக அமலாக்கத்துறை ஆதாரத்துடன் டிஜிபிக்கு கடிதம் அனுப்பியது. ஆனால் அத்துறையின் அமைச்சர் நேரு ஊழலெல்லாம் ஒன்றும் நடக்கவில்லை, முறையாகத்தான் நியமனம் செய்ததாக பதிலளித்தார். அதேபோல் தேர்தல் நேரத்தில் மத்திய அரசு பழி வாங்குவதாக தெரிவித்துள்ளார். சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் கூட பாஜக குறி வச்சு அடிக்கிறாங்க, இதுல முதல் பலி நான், எதையும் எதிர்கொள்வோம், துவண்டு போய் விட்டுவிட மாட்டோம், அடிக்க அடிக்க பந்து மாதிரி எழுவோம் என உணர்ச்சி பூர்வமாக பேசியிருந்தார். அப்படி பேசியவர் தற்பொழுது அப்படியே சைலண்ட் மோடுக்கு சென்றுள்ளார். அமலாக்கத்துறையின் பெரும் குற்றச்சாட்டுக்கு தமிழக காவல்துறையிலிருந்து இதுநாள் வரை விளக்கமும் வரவில்லை. இதுவரை முதற்கட்ட விசாரணையும் வரவில்லை. இந்நிலையில் தான் அமைச்சர் நேரு குறித்த பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது senthilbalaji எப்படி அமலாக்கத்துறை சோதனையின் பொழுது நடந்து கொண்டதும் அவரது ஆதரவாளர்கள் தாக்கியதும் தான் செந்தில் பாலாஜிக்கு பெரும் சிக்கல் வந்தது. அதனால் என்ன நடந்தாலும் பொறுமையாக கையாள்வோம் என எண்ணிய அமைச்சர் நேரு இந்த விவகாரம் பூதாகரமாகி பதவிக்கு சிக்கல் வந்துவிடக் கூடாது என்பதற்காக சீர்காழி சட்டநாதர் கோவிலுக்கு சென்று வழிபட்டுள்ளார். இந்நிலையில் தஞ்சாவூரில் மத்திய மாவட்ட திமுக சார்பில் நேற்று நடந்த வாக்குச்சாவடி முகவர்கள் பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றார். கூட்டத்தில் பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன், பாஜக வெற்றி பெற முடியாது என்ற நிலையில் கையில் எடுத்திருக்கும் ஆயுதம்தான் ஓட்டு திருட்டு. அடிமைகளை கையில் வைத்துக் கொண்டு பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் amitshah போன்றவர்கள் நம்மை வீழ்த்த நினைக்கின்றனர். இந்தியாவில் பிரதமரையே எதிர்க்கும் துணிவு வேறு எந்த மாநில முதல்வருக்கும் இல்லை. வெற்றிக்கனி பல அரசியல் கட்சிகளும் பாஜகவுக்கு அடிபணிந்த நிலையில் மாநில உரிமையை கட்டி காப்போம் என பிரதமரையே எதிர்த்து வெற்றிக்கனி பறிப்பவர் முதல்வர் ஸ்டாலின் என்றார். பாஜக, மோடி, amitshah என அமைச்சர் செழியன் வெளுத்து வாங்கிய நிலையில் பாஜக மற்றும் மோடிக்கு எதிராக அமைச்சர் நேரு எதுவும் பேசவில்லை. நேரு பேசும் பொழுது வாக்காளர் பட்டியலில் சிறுபான்மையினர் ஓட்டுகளை விடுபடாமல் சேர்க்க வேண்டும், சிறுபான்மையினர் ஓட்டு அனைத்தும் திமுகவுக்கான ஓட்டுகள், ஆவணங்கள் இல்லாமல் பிற மாநில வாக்காளர்களை சேர்க்க அனுமதிக்க கூடாது, கட்சியினர் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு திமுகவை இரண்டாவது முறையாக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றார். இது தொடர்பாக அறிவாலய வட்டாரத்தில் கூறுவது, அமைச்சர் நேரு இப்பொழுது அமலாக்கத்துறை வளையத்தில் சிக்கியுள்ளார். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுக தலைமை அவருக்கு உதவி செய்தால் கட்டாய மக்களிடம் அதிருப்தி ஏற்பட்டு தோல்விக்கு காரணமாக அமையலாம் என்று எண்ணி முதல்வரும் மௌனம் காக்கிறார் என்றே கூறப்படுகிறது. ஒரு பக்கம் செந்தில் பாலாஜிக்கு உதவி செய்து திமுகவுக்கு மக்களிடத்தில் அதிக அளவில் எதிர்ப்பு உருவாகியுள்ளதால் அமைச்சர் நேரு விஷயத்தில் அமைதி காப்பது மட்டுமல்லாமல் தேர்தலில் கவனம் செலுத்தி அமைச்சர் நேருவுக்கு பதிலாக அவரது மகனை மாநில அரசியலில் கொண்டு வர திமுகவில் ஆலோசனை நடைபெறுவதாக கூறப்படுகிறது.